இன்றைக்கு ஆறாவது திருச்செய்யுல ரெண்டாவது தரமாக சிந்திக்கிறோம். ஊண்நிறை வயிற்றை மஞ்ஞை ஊர்தியோன் காக்க வம்பு தோள்நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க. பாருங்க, சுரேசன் அப்படின்னு என்னது? சுரேசன்னா முருகன் நம்மளா கற்பனை பண்ணிக்கிறோம். அப்போ அது விளக்கம் வேணும், முருகன் தான். ஆனால் அது விளக்கம் வேணும் இல்லையா? சுப்பிரமணிய வாச, ஸ்ரீ சுப்பிரமணிய வாசத்தில் 30வது வினாவிடையாக அது எழுதுகிற சுவாமி. அதில் சுருக்கமாக தான் உங்களுக்கு கொடுக்குறேன். சூரபத்மன், சிங்கமுகாசூரன், தாரகாசூரன், இந்த பானுகோபன், இவங்கெல்லாம் அசுரர்களாக இருந்து இவங்க என்னென்ன செய்யணுமோ அத்தனை அநியாயங்களையும் செஞ்சு, நீங்கள் பார்க்குற அநியாயங்கள்லாம் பார்க்குறீங்க இல்லையா, இதை விட அதிகமாக செஞ்சாங்க இருக்காங்க. அந்த அநியாயங்கள்லாம் செஞ்சு அவங்களை அழித்து தேவ உலகை மீட்டு அதை சிறப்பு செய்து அதை தேவேந்திரனுக்கு முடிசூட்டி அதனால் அவங்கள அழகு பார்க்குறாராம். அதனால் சுரர் ஆகிய தேவர்களுக்கு ஈசன், அதனால் சுரேசன். சுரர் ஆகிய தேவர்களுக்கு ஈசன் சுரேசன். பாருங்க, ஊன் நிறை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க வம்பு தோல் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க. சுரேசன் அப்படின்னா உந்தியை காப்பாற்றணும். அந்த உந்திங்கிறதும் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு. அதுதான் சாமி இந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு முருகனை போட்டு வைக்கிறார். அதை நீங்கள் இன்றைக்கி சிந்திச்சிருக்கீங்க. எல்லாருக்கும் இன்றைக்கி வாழ்த்துக்கள். நாளைக்கு இதே இதில் இன்னொரு முருகனை பார்க்க போகிறோம்.